ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்நாக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய ஸ்நாக்ஸ் இருக்குது. ஸ்நாக்ஸுன்னு சொன்னாலே குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸ்நாக்ஸ்னால் போதும், சாப்பாடு கூட வேணாம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல நான் ஒரு 10 வெரைட்டியில் வச்சுருக்கேன். ஸ்நாக்ஸ் எல்லாமே அடுக்கி வச்சுருக்கேன். ஸோ இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? எனக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேவா? சரி வாங்க உள்ளே போகலாமா? ஃபஸ்ட் என்னது? Ice cream, cake, cool drinks. உங்கள்கிட்ட யாராச்சும் வந்து ஐஸ்கிரீமும் கேக்கும் கூல்ட்ரிங்க்ஸும் கொடுத்தா இதில் ஒன்று சூஸ் பண்ண சொன்னால் நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க? நான் கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு ஐஸ்கிரீமை தான் சூஸ் பண்ணுவேன். Because ice cream எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான்லாம் எவ்வளோ கொடுத்தாலும் ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன். ஸோ என்னுடைய சாய்ஸ் ஐஸ்கிரீம் தான். உங்களுக்கு கேக், கூல்ட்ரிங்க்ஸ் இதில் எது பிடிக்கும், இல்லை ஐஸ்கிரீம் தான் உங்களுக்கும் பிடிக்குமான்றதை சொல்லுங்கள். செகண்ட் ஒன் பாருங்களேன், பெப்சி, மெரிண்டா, 7 அப். இந்த மூணில் நம்ம எது சூஸ் பண்ணோன்னா 7 அப் கண்டிப்பாக வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம குடிப்போம், அப்போ தான் நமக்கு யூஸ் ஆகும். பெப்சியும் வந்து ஓரளவுக்கு ஓகே தான். பட் மெரிண்டா தான் எனக்கு தெரிஞ்சு இந்த மூணுலையுமே பெஸ்ட்டுன்னா அது மெரிண்டாவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கும் மெரிண்டா வந்து பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து மூணையும் கொடுத்து எது வேணும்னு கேட்டால் நான் மெரிண்டாவை தான் சூஸ் பண்ணுவேன். ஸோ இதில் வந்து எனக்கு பிடிச்சது மெரிண்டா தான். மூணாவது பாருங்களேன், குட்டி பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சது குர்குரே, லேஸ், பிங்கோ. குட்டி பசங்களுக்கு இந்த மூணுமே பிடிக்கும். அவங்களுக்கு எது பிடிக்கும்னு கேட்டால் கண்டிப்பாக மூணையுமே சூஸ் பண்ணிவிடுவாங்க. பட் இங்கே வந்து ஒன்று தானே நம்ம சொல்லணும். ஸோ குர்குரேவா, லேஸா, பிங்கோவான்னு கேட்டால் பிங்கோ வந்து டேஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். லேஸ் வந்து ஓகே தான். அந்த ப்ளூ கலர் ஃப்ளேவர் இருக்கும்ல, அது ஓகே தான், நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு எப்போவுமே ஆல் டைம் ஃபேவரட் வந்து குர்குரே தான். பட் குர்குரே வந்து அவ்வளோ எதுவுமே வந்து நமக்கு ஸ்நாக்ஸில் எது கிடையாது தான். ஆனால் குர்குரேயோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் எனக்கு வந்து குர்குரே தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு மூணுமே பிடிக்குமா, இல்லை இதில் ஏதாச்சும் ஒன்று தான் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பப்ஸு, சாண்ட்விச், பீஸா மூணுமே கொடுத்துருக்காங்க. மூணில் எது பிடிக்கும்? மூணில் வந்து பப்ஸு நல்லாயிருக்கும், சாண்ட்விட்சு கேக்கு வேணால் சூப்பராக இருக்கும், பீஸாவும் நல்லா தான் இருக்கும். இந்த நான் மூணில் என்னோடய ஃபேவரட் என்னன்னு சொல்லணுன்னா கண்டிப்பாக நான் வந்து சாண்ட்விச் தான் சொல்லுவேன். ஏன்னா சாண்ட்விச் அதில் வந்து போட்டிருக்கிற சீஸ் சாண்ட்விச் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நம்ம சாப்பிட்றதுனா சாண்ட்விச் தான். ஸோ பீஸாவும் நல்லா தான் இருக்கும். ஸோ எனக்கு வந்து சாண்ட்விச் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன்.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ். வாவ்! நூடுல்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ விதவிதமாக நூடுல்ஸ் வந்துருச்சு. ஃப்ரைட் ரைஸ் அல்டிமேட், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது ஒரு விஷயம் fried rice. Finger chips, finger சிப்ஸும் நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும், நல்லாவே சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மூணில் எனக்கு எது ஓகே அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். பட் நான் வந்து நூடுல்ஸை சூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எது பிடிக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். ஃப்ரைட் ரைஸ் தான் நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஃப்ரைட் ரைஸ் சூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் பிடிக்குமான்னு சொல்லி சொல்லுங்கள். சிக்ஸ்த்து ஒன் பாருங்கள், milk, tea or coffee. இது மூணுமே வந்து மில்கில் தான் ரெடி ஆகும். பட் ரா மில்க் சில பேருக்கு பிடிக்கும். ரா மில்க் இல்லை, சாரி, அவங்களுக்கு வந்து மில்காக சில பேருக்கு பிடிக்கும். பட் டீ நிறைய பேருக்கு பிடிக்கும். காஃபி சொல்லவே வேண்டாம், நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ எனக்கு இந்த மூணில் எது பிடிக்கும்னா கண்டிப்பாக எனக்கு காஃபி தான் பிடிக்கும். காஃபி வந்து நம்ம எல்லா காஃபியுமே ட்ரை பண்ணுவேன். ஸோ எனக்கு காஃபி தான் பிடிக்கும். சரி, செவன்த் ஒன் பார்க்கலாமா? செவன்த் ஒன் பாருங்கள். ஆஹா, வடை, சமோசா, போண்டா. சூப்பரில். வடை சொல்லவே வேண்டாம். நம்ம ஒரு டீயை போட்டு வச்சுட்டு வடையை வச்சுக்கிட்டு சூப் செம்மையாக சாப்பிட்லாம். ஸோ சமோசா அதனுடைய க்ரன்ச்சினஸ்க்காகவே சமோசா ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சொல்லவே வேணாம், சமோசா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா போண்டா, போண்டாவும் சில பேர் சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயந்தான் சில பேருக்கு. பட் என்ன கேட்டால் வடை சமோசா தான் மேக்ஸிமம் சாப்பிடுவாங்க போண்டாவை விட. ஸோ வடையா சம்சாவான்னு பார்க்கும்போது ஓவராலாக எனக்கு சமோசா ஓகேன்னு தோணுது. சரி, அடுத்தது எட்டாவதுக்கு வருவோம். லஸ்ஸி, ரோஸ் மில்க், நன்னாரி சர்பத். ஒரு நல்ல வெயில் காலத்தில் வந்து நம்ம அப்படியே களைச்சி போயிருப்போம் வெளியே போயிட்டு வரும்போது. ஸோ அப்போ என்ன சாப்பிட்றது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கும்போது நமக்கு ஃபஸ்ட்டு சில்லுன்னு லஸ்ஸி இல்லைன்னா ரோஸ் மில்க் குடிக்கிறதுக்கு தோணும். நன்னாரி சர்பத்துமே நல்லா தான் இருக்கும். பட் எனக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் குடிக்கணும்னு தோன்றது வந்து லெஸ்ஸி தான். லெஸ்ஸி தான் நான் எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு வாங்கி குடிக்கிறது. கண்ணில் பட்டால் லெஸ்ஸி வாங்கி குடிப்போம். ஸோ உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நைன்த் ஒன் பார்க்கலாமா? வாவ், இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று, சாக்லேட். சாக்லேட் யாருக்கு தான் பிடிக்காது? குட்டி பாப்பாலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான ஒன்று. அதில் என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா டைரி மில்க் கொடுத்துருக்காங்க, 5 ஸ்டார், கிட்கேட். மூணுமே சூப்பர் தான் இல்லை? மூணில் எது சூஸ் பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. ஆக்சுவலாக இது எல்லாத்துலேயும் நான் ஒன்று சூஸ் பண்ணிட்டேன். பட் இதில் வந்து ஒன்று சூஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
பட் இருந்தாலும் என்னோடய ஃபேவரட் டைரி மில்க் கண்டிப்பாக நான் சூஸ் பண்ணுவேன். கண்டிப்பாக இந்த 5 ஸ்டாரும் கிட்கேட்டுமே எனக்கு ஃபேவரட் தான். நிச்சயமாக இது மூணுமே நான் ஆப்ஷன் கொடுக்கலன்னா மூணையுமே செலக்ட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு இந்த மூணுமே பிடிக்குமா, இல்லை இதில் ஒன்று தான் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். லாஸ்ட் ஒன் பார்க்கலாமா? Chicken, fried chicken, popcorn chicken, chicken 65. Chicken mostly எல்லாருக்குமே பிடிக்கும். மேக்ஸிமம் ஃப்ரைட் சிக்கன் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா ஃப்ரைட் சிக்கன், KFC இந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க. பாப்கார்ன் சிக்கன் கூட இப்போ ரொம்ப ஃபேமஸாக தான் இருக்குது. ஸோ பாப்கார்ன் சிக்கனும் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். சிக்கன் 65 வந்து அல்டிமேட்டாக எல்லாமே சாப்பிடுவோம். எங்கே போனாலும் சிக்கன் 65 இல்லாமல் நமக்கு சாப்பாடே முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிக்கன் 65 எல்லாருக்குமே பிடிக்கும். அண்டு ஈவினிங் டைமில் வந்து அந்த சிக்கன் 65 வந்து வச்சுட்டு ஆனியன்லாம் மேலே போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து கண்டிப்பாக நான் வந்து சிக்கன் 65 தான் சூஸ் பண்ணுவேன். பட் ஆல்வேஸ் எனக்கு ரெண்டுமே பிடிக்கும். இருந்தாலும் சிக்கன் 65 தான் எனக்கு பெட்டராக இருக்குது. ஸோ இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு எது எது ஃபேவரட்டான ஐட்டம்ஸ் அப்படின்னு நம்பர் போட்டு சொல்லுங்கள். ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வாட்டி இன்னும் ஒரு வீடியோவோட நான் உங்களை பார்க்குறேன். Bye friends.